விஜய், நடிகர் விஜய் அரசியல்வாதி விஜயா மாறின பிறகு தான் எங்கே போகணுன்னே தெரியல தமிழ்நாட்டில். என்ன அப்படின்னா, தமிழனா, தமிழ் மகனா, திராவிட மகனா அப்படின்னு தெரியாமல் சுற்றிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்குது. ஸோ அதை பற்றி தான் பேச போகிறேன். அவர் வந்து பெரியார் சிலைக்கு போய் மாலை போட்டுட்டு குங்குமத்தை அழிச்சிட்டு வந்ததும், அதற்கு பிறகு லெட்டர் பேடில் வந்துட்டு நான் தமிழ் மண்ணின் தமிழ் மகன் அப்படின்னு சொன்னதும் தான் இங்கே ஒரே ஆச்சரியமா இருக்கு. எல்லாரும் பேசு பொருளாக இருக்கு, பேசிக்கிட்டு இருக்காங்க. நமக்கு அது ஒரு ஆச்சரியமா இருக்கு. விஜய் அரசியலுக்கு வர்றதை வரவேற்கிறோம், நல்லது. ஒரு தமிழன் இவ்வளோ பெரிய புகழ்ல இருந்து ஒரு சூப்பர் ஸ்டாரா இருந்துட்டு வர்ற முதல் ஆள் அவர் தான். ஏன்னா ரஜினி மாதிரி வந்து ஏமாத்தலை. அந்த ஆஸ்பெக்ட் எல்லாம் நமக்கு மரியாதை, ரெஸ்பெக்ட் எல்லாமே இருக்கு. ஆனால் அவர் எடுத்து வைக்கிற களத்துல எடுத்து வைக்கிற மோட்டிவேஷன், அப்ஜெக்டிவ், விஷன் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு பார்த்தா பயங்கர குழப்பமா இருக்குது. அதைத்தான் நம்ம விமர்சிக்கிட்டே ஒழிய விஜயவே விமர்சிக்கவே இல்லை. விஜய் வரணும், கண்டிப்பா வரணும், வர்றாரு, வாழ்த்துக்கள். ஆனா அவர் என்ன நினைச்சிட்டு இருக்கிறாருன்னா, சினிமாவில் இருக்கும்போது சினிமாவில் இருந்து வெளியே பார்த்த மாதிரியே அரசியலையும் பார்க்குறாரு. ஏதோ ஆடியோ ஃபங்க்ஷனுக்கு போகும்போது பேசுறது, அதற்கு பிறகு அமைதியா இருக்கிறது, அப்படியே அமைதியா இருந்தா அப்படியே நடந்து நினைக்கிறார். அப்படி கிடையாது. இவர் வந்து தன்னுடைய ஒவ்வொரு மூமெண்ட்டுமே ஒவ்வொரு அரசியலை பேசிக்கிட்டே தான் இருக்கும். மக்கள் யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதுதான் இம்பார்ட்டன்ட். நிறைய பேர் ஃபெயில் ஆகிற காரணம் என்னன்னா, தன்னுடைய திரை வாழ்க்கையை வந்துட்டு ரியல் வாழ்க்கைக்கு வரும்போது அதை வந்து மெஷர் பண்றதுக்கும் அதை தனியாக பிரிச்சு பார்க்கறதுக்கும் பயப்படுறாங்க. இங்க பயப்படுவாங்க. ஏன் தெரியுமா? நம்ம ஒவ்வொன்றையும் எடுத்து பேசிக்கிட்டே இருப்போம், ஒவ்வொன்றையும் விமர்சனம் பண்ணிட்டே இருப்பாங்க. Which is right. நீங்க மாறிக்கிட்டே இருக்கணுங்கிறது தான் இங்க இம்பார்ட்டன்ட்டு. அந்த மாற்றம் ஒன்று தான் மாறாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? நீங்க மாறிக்கிட்டே இருக்கணும். சரி, ஓகே, இவர் எடுத்து வைக்கிற அரசியல் என்னவா இருக்குது? ஏன் பெரியாரை போய் பார்க்கறாரு? ஏன் பார்க்கக்கூடாது? எல்லா தலைவரையும் பார்க்கலாமே, பெரியாருன்னா அவ்வளவு மோசமானான்னு கேட்டீங்கன்னா, இங்க என்ன கட்டமைச்சிருக்காங்கன்னா, பெரியாரை பார்த்தீங்கன்னா நீங்க திராவிட சப்போர்ட்டர். ஸோ கிளியரா பீப்புள் என்ன செஞ்சுட்டாங்கன்னா, இப்போ நீ தமிழ் தேசியம் பேச வரல, நீ வந்து இந்துத்துவா வந்து எதிர்க்கிற, அப்போ தேசிய கட்சிகள் பிஜேபி மாதிரி கட்சிகள் என்ன செஞ்சிருவாங்க, அப்போ நமக்கு எதிராக போய் நிற்கிறாரு. இப்போ தமிழ் தேசியம் பேசுகிற நாம் தமிழர் கட்சி என்ன செஞ்சிருவாங்க, அப்போ நமக்கு எதிராக நிற்கிறாரு. ஸோ சித்தாந்தம் வைஸ் கொள்கை அடிப்படையில் பார்த்தீங்கன்னா நீங்கள் இவங்ககிட்ட இருந்து முரண்பட்டுறீங்க, ரொம்ப தெளிவாயிருது. ஓட்டு போடுறேன்னு தெளிவாயிருப்பான். சில பேர் இந்துத்துவாவை ஆதரிச்சு பிஜேபிக்கு போடலான்னு இருப்பான். அவன் என்ன நினச்சிருப்பான், சரி விஜய் வராரு, விஜய் ரசிகராகவே இருந்திருக்கலாம், நம்ம விஜய்க்கு போடலாம்னு நினைப்பான். விஜய் வந்துட்டு இந்த நேரத்துல பெரியாரை போய் கை வச்சாரு அப்படின்னா அப்ப அந்த ஓட்டு போயிடும், அவன் வந்து வெளியே வந்துடுவான். ஸோ தமிழ் தேசியம் பேசுகிற பசங்க நினைச்சிருப்பாங்க, சரி நம்ம விஜய்க்கே போடலாம், நம்ம தமிழ்நாட்டுக்காரன் தமிழன், நம்ம விஜய்க்கு போடலாம் அப்படின்னு நினைக்கும் போது நீ இங்கே போய் நின்று வச்சுக்கவே, அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டான ஒரு கொள்கை பெரியாரை போய் வழிபடும் போது என்ன ஆகும், அவங்க வெளியே வந்துடுவாங்க. ஸோ இதை எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணி பார்க்கும்போது அவர் நெக்ஸ்ட் டே வந்து ஒரு அறிக்கை விடுறாரு. என்ன விடுறாரு? நான் தமிழ் மகன் விடுறாரு. ஸோ ஏன் நீ எல்லாத்துக்கும் ஆளாக நீங்கள் இருக்க முடியாது. உங்களுக்கு எதிரி யார் அப்படிங்கிறத நீங்கள் சொல்லாமல் கிரவுண்டில் விளையாடவே முடியாது. சினிமாவே எடுத்துக்கிட்டாலும் 20 மினிட்ஸ் 30 மினிட்ஸில் ஒரு படத்தை எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் வில்லன் யார், எதிரி யாருன்னு சொன்னா தான் படம் பார்க்க நல்லா இருக்கும். அதே தான் இங்கேயும் நீங்கள் மாநாடு போடலாம், கட்சி கொடி ஆரம்பிக்கலாம், கொள்கையை சொல்லும்போது உங்களை எதிரி யாருன்னு டிஃபைன் பண்ணவே மாட்டேன், அதை வந்து ஒரு பெரிய சஸ்பென்ஸாகவே வச்சிருப்பேன் அப்படின்னா அது உங்களுக்கு தான் ப்ராப்ளம். ஸோ இப்போ நீங்கள் பெரியாரை பார்த்துட்டு வந்தனால என்ன ஆயிருதுன்னா, நீங்கள் இவங்களுக்கெல்லாம் வந்து ஆப்போசிட்டாக போறீங்க. அப்போ திராவிடத்தை பேசக்கூடிய, பெரியார் கொள்கையை பேசக்கூடிய ஏகப்பட்ட திராவிட கட்சிகள் இருக்கு. ஸோ அதில் ஸ்ட்ராங்காக யார் இருக்குன்னா திமுக இருக்கு. அப்போ உங்களுக்கும் திமுக தான் சண்டையா? அப்போ உங்க அப்ஜெக்டிவ் வந்து திமுக எதுக்குறதானா அப்படின்னு நம்ம யோசிச்சுட்டு இருக்கும்போது திடீர்னு என்ன செஞ்சாங்கன்னா தமிழ் மகன்ட்டாரு. அப்ப தமிழ் தேசியத்தையும் பேசுறாரு அவரு. அப்ப தமிழ் தேசியனா அப்ப நாம் தமிழருக்கு வந்து எதிர்த்தா வர போறாரா, இல்லை தமிழர்களுக்கு ஆதரவு அளிக்க போறாரா அப்படின்னு பார்த்தா எந்த விதமான இதுவுமே இல்லை. பட் எனிவே, அந்த அக்டோபர் மாதம் அவருடைய மாநாடு நடக்க போகுதுன்னு சொல்லிட்டாங்க. அதற்கான ஏற்பாடு நடந்துகிட்டு இருக்குது. அப்பயும் நான் இன்னைக்கு எழுதி வச்சுங்க, இந்த வீடியோ நோட் பண்ணி வச்சுங்க, சரியா? அந்த மாநாட்டிலையுமே அவர் வந்து ஒரு குழப்பமாக தான் இருப்பார் வெளியே, ஒரு குழப்பவாதியாக தான் இருப்பார் வெளியே. எனக்கு தெரிஞ்சு காங்கிரீட்டா இதைத்தான் நான் செய்ய போறேன், இதுதான் என்னுடைய எதிரி, இதுதான் என் கொள்கை அப்படின்னு சொல்லி வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன் அப்படின்னா அவருடைய இந்த மூமெண்ட்ஸ், அவருக்கு யார் அரசியல் சொல்லிக் கொடுக்குறாங்கன்னு தெரியல. ரெண்டு விஷயம் அரசியல் சொல்லுவாங்க, நீ எப்படினாலும் வாழ்ந்திருக்கலாம், உன் மேல 1000 குறை இருக்கலாம், 1000 தவறு இருக்கலாம், நீ வந்து உன்னை யாராவது வழி நடத்திருக்கலாம், யார் பின்னாடியே நீ போயிருக்கலாம். ஆனா ஒரு மொமெண்ட்ல நீ வழி நடத்துற இடத்துக்கு வரும்போது, அதான் தலைவராக வர்றது, கட்சி நடத்துறவங்க இல்லை, நீ தலைவராக தான் இருக்கிறாரு. அப்ப வழி நடத்தும் போது அந்த மொமெண்ட்ல இருந்து நீங்க கரெக்டா இருக்கணும், அந்த மொமெண்ட்ல இருந்து நீங்க தெளிவா இருக்கணும், அந்த மொமெண்ட்ல இருந்து நீங்க வந்து அப்ஜெக்டிவை பார்த்து விஷன் மிஷனோட கரெக்டா நீங்க போகணும். இது இல்லை அப்படின்னா நான் இங்கேயும் முரண்படுறேன், நான் இதுக்கு முன்னாடி யாரோ என்னை தப்பா வழி நடத்துனாங்க, நான் தவறு பண்ணேன், வயசு கோளாறு எல்லாம் ஓகே, எல்லாத்தையும் மறந்துடுவாங்க. ஆனா வழி நடத்துற இடத்துல இருக்கும்போது ரொம்ப கிறிஸ்டல் கிளியரா இல்லைன்னா நீங்க வழி நடத்தவே முடியாது. நீங்க நல்லா பார்த்துக்குங்க, இந்த தமிழ்நாட்டிலே பார்த்தீங்கன்னா மிக ரெண்டு கொள்கை மூணு கொள்கை தான் வந்து அழகா வந்திருக்கு. ஒண்ணு என்னன்னா திராவிடம் பேசினது, கரெக்டா? பெரியார் பேசினாரு, அதற்கு பிறகு அது அரசியலா மாத்துனது அண்ணா. அவர் வந்து பாத்தீங்கன்னா அன்றைய காலத்துல வந்துட்டு அது கடவுள் மறுப்பு கொள்கை பிளஸ் வந்து மூட நம்பிக்கையில வந்து செய்யக்கூடாது, அப்புறம் வந்து பெண் உரிமை எல்லாமே சொல்ல வந்தாங்க இல்லையா, அது வந்து பயங்கர புதுமையா இருந்தது. எல்லாருமே அட்ராக்ட் பண்ணப்பட்டாங்க அண்ணாவுடைய பேச்சு திறமையால, அண்ணாவுடைய இந்த கருத்து, பெரியாருடைய பேக்ட்ராப்ல. ஸோ அது வந்து சித்தாந்த ரீதியா என்ன செய்யுது, அன்னைக்கு இருந்த காங்கிரஸ் ஸ்ட்ராங்கா இருந்த காங்கிரஸ் கட்சி தூக்கி எறியப்படுது. அப்படியே கொஞ்ச நாள் வாங்க, 40 வருஷம் கழிச்சு வாங்க, இன்னைக்கு பிஜேபி இவ்வளவு ஸ்ட்ராங்கா நீங்க இருக்குது இந்தியாவில். அதுதான் தமிழ்நாட்டில் ட்ரை பண்றாங்க, தமிழ்நாட்டுல வரல. பட் ஆனா அவங்க இந்துத்துவா அப்படிங்கிற கடவுள் ஆன்மீகம்ங்கிறத வச்சுட்டு ஸ்ட்ரைட்டா நிக்கிறாங்க. அது சரியோ தவறோ, நான் ஒரு கொள்கையை எடுத்துட்டேன், அதில் ஸ்ட்ரைட்டா நிற்பேன்னு சொல்லிட்டு இந்தியாவை 13 தடவை வந்து ஆள்றாங்க அந்த கட்சி. அப்ப அவ்வளோ ஸ்டேட்ஸ் சப்போர்ட் பண்ணுது. தமிழ்நாட்டில் மட்டும்தான் அவங்களால ஜெயிக்க முடியல. பட் ஆனால் கிட்டத்தட்ட ஒரு பர்சன்டேஜ் வந்துகிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டிலையும் இருக்காங்க அந்த இந்துத்துவ ஆதரவாளர்கள் இருக்காங்க. அவங்க எப்போ வருவாங்க, இன்னும் 10 வருஷம் கழிச்சு பாருங்க, அவங்க பெருகிடுவாங்க. அப்ப ஸ்ட்ராங்கான ரெண்டு கட்சி அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒன்று டிஎம்கே, திராவிட அண்ணாவை தொழில் அந்த சித்தாந்தத்தை பேசி வந்தது. அடுத்து வந்து பிஜேபி, இந்துத்துவாவை வந்து எடுத்துட்டு வராங்க. அதற்கு அடுத்து ஒரு நிலையான கட்சின்னு கேட்டால் இன்னைக்கு பேச நாம் தமிழர் கட்சி தான். தமிழ் தேசியத்தை ரொம்ப தெளிவாக பேசி வர்றாங்க. இன்னைக்கு ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக 8%க்கு மேல ஓட்டு வாங்கி தனித்தே செயல்படுறாங்க. ஸோ கட்சின்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டில் மூணே கட்சி தான். ஒன்று டிஎம்கே, which is திராவிட மாடலில் வர்ற கட்சி. ரெண்டாவது பிஜேபி, இந்துத்துவா பேஸ் பண்ணி வருது. மூணாவது தமிழ் தேசியம் பேசி வரக்கூடிய ஒரு நாம் தமிழர் கட்சி. கரெக்டாக இந்த மூணு கட்சி தான். மூணு, மற்ற எல்லாமே பெரிஃபரல்ஸ்மாங்க இல்லையா, சும்மா உதிரி கட்சிகள், இதுக்கு இதுக்கு துணை துணையா இருக்கும், அவ்வளவுதான். இதற்கு நடுவில் விஜய் ஒரு கட்சி வைக்கிறார்னா இந்த மாதிரி ஒரு சித்தாந்தத்தின் பேரில், அடிப்படை மாற்றத்தின் பேரில் ஒரு கொள்கையோடு நின்னா மட்டும்தான் நீங்க கேம்ல நிக்க முடியும். இல்ல நானும் ஒரு 10ஓட பெரிஃபரல் கட்சியா ஆயிட்டேன் அப்படின்னா நீங்க மெயின் கேம்ல இருக்க மாட்டீங்க. உங்களுடைய சித்தாந்தமே இல்லாம சும்மா ரசிகர்களை வச்சுக்கிட்டு எனக்கு வந்து 100 கோடி ரூபா நான் சம்பளம் வாங்குறேன், 200 கோடி ரூபா சம்பளம் வாங்குறேன், எனக்கு வந்து 500 கோடி ரூபா கலெக்ஷன் இருக்குது, அதை வச்சுக்கிட்டு அந்த ரசிகர்கள் எல்லாம் ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்னு நினைச்சீங்கன்னா மிகப்பெரிய தவறான ஒரு அப்ரோச் வந்துடும். ஸோ விஜயின் மீது இருக்க அக்கறைனால தான் இந்த விமர்சனத்தை வச்சுக்கிட்டே இருக்கும். அவர் தோத்துடக்கூடாது, தப்பா கைட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மூணு நான் சொன்னேன் இல்லையா, திராவிடம், இந்துத்துவா, தமிழ் தேசியம், இந்த மாதிரி ஒரு ஜானர்ல நின்னே ஆகணும், ஒரு கொள்கையை கொண்டு வந்தே ஆகணும். அப்படி வந்து ஒரு சைடு ஸ்ட்ராங்கா எடுக்கிறாரு, அவங்க தான் எனக்கு எதிரி, இவங்களோட தான் சப்போர்ட் பண்ண போறேன், இவங்களை எதிர்க்க போறேன் அப்படி நின்னா மட்டும்தான் அவர் ஜெயிக்க முடியும் இந்த அரசியல் களத்தில். இல்லைன்னா 10ஓட 15 ஒரு கட்சியா 5%, 10%, மேக்சிமம் 15% எடுக்கலாம், நாலஞ்சு சீட்டு ஜெயிக்கலாம், அவ்வளவுதான். இதற்கு மேல ஒண்ணுமே செய்ய முடியாது. ஆனா மாநாடுக்காக வெயிட் பண்ணுவோம். அங்கேயும் எனக்கு பெரிய நம்பிக்கையெல்லாம் கிடையாது, இந்த மாதிரி ஒரு பெரிய ஸ்பீச் கொடுத்துருவாரு, பெரிய கொள்கை மாற்றத்துக்கான வந்துடுவான்னு சொல்லி எனக்கு என்ன பெரிய நம்பிக்கை கிடையாது. பட் பொறுத்துன்னு பார்ப்போம். நீங்க இதுக்கு ஏதாவது கமெண்ட்ஸ் இருந்துச்சுன்னா, கருத்து, வித்தியாசமான கருத்து இருந்துச்சுன்னா, விஜய் நான் டிஸ்கிரைப் பண்ணதில்ல, இல்லை அவருடைய கட்சிக்கு இதை விட மிக தெளிவான ஒரு அட்வைஸ் கொடுக்க முடியும்னா தயவு செய்து நீங்க கமெண்ட் பண்ணுங்க, நம்ம வாதிக்கலாம். Thank you.